vijay மீது கைது நடவடிக்கை, உச்சநீதிமன்றம் திடீர் தீர்ப்பு. அதாவது கரூரில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக தலைவர் vijay நடத்திய பரப்புரையின் போது 41 பேர் இறந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி மனுவில் இன்று தீர்ப்பு வழங்கியுள்ளது உச்சநீதிமன்றம். மேலும் இதில் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் தாக்கல் செய்த மனுக்களில் 2 பேர்தான் தங்கள் மனு தாக்கல் செய்யவில்லை என கூறியதாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் இந்த மனு தாக்கல் செய்தவர்கள் காணொலி காட்சி மூலம் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். மேலும் நீதிபதிகள் உத்தரவில் கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் அனைத்து உண்மையும் வெளிவர வேண்டும் என நாங்கள் நினைக்கிறோம். ஆனால்தான் எங்கள் நீதிபதி ஒருவரை விசாரணை கண்காணிக்க நாங்கள் நியமித்து இருக்கிறோம். விசாரணை முடியட்டும், யார் தவறு செய்தது என்பது தெரிந்துவிடும் என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். அதாவது கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தை மக்களின் அடிப்படை உரிமைகள் சார்ந்த விவகாரமாக கருதுவதாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தங்களது உத்தரவில் தெரிவித்துள்ளனர். மேலும் ஒரு விவகாரத்தில் வெளிப்படையான பாரபட்சமில்லாத விசாரணை கேட்பது என்பது குடிமக்களின் உரிமை என உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் கருத்து. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தை சென்னை உயர்நீதிமன்ற தனிநபர் நீதிபதி விசாரணை மேற்கொண்ட விதம் குறித்து உச்சநீதிமன்றம் அதிருப்தி. மேலும் கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் சிபிஐ விசாரணையை உச்சநீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான குழு கண்காணிக்கும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த தீர்ப்புக்கு முன் வைக்கப்பட்ட வாதங்கள் என்ன, விஜய்க்கு சாதகமாக மாறிய விஷயம் என்ன என்று இங்கே பார்க்கலாம். அதாவது இந்த வழக்கில் தமிழக அரசு வைத்த வாதத்தில் உயிரிழந்த சிறுவனுடைய தந்தையின் வலி எங்களுக்கு புரிகிறது. அதே வேளையில் இந்த விவகாரத்தையும் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு சிறப்பு விசாரணை குழு அதிகாரியை நியமிக்கவில்லை என மாறாக உயர்நீதிமன்றம் தான் நியமித்தது. மேலும் அஸ்ராக் என்ற மூத்த அதிகாரிதான் சிறப்பு விசாரணை குழுவிடம் அதிகாரியாக செயல்பட்டு வருகிறார். இந்த அதிகாரி சிபிஐ போன்ற மத்திய விசாரணை அமைப்புகளில் பணியாற்றியவர், சிறந்த அதிகாரியாகவே இருந்து கொண்டிருக்கிறார். எனவே இவருடைய விசாரணை தொடரலாம். தன்னுடைய மகனை இழந்து இங்கு நிற்கக்கூடிய அந்த தந்தையிடம் வலி மட்டுமல்ல, இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுடைய அனைவரையும் வலியும் நாங்கள் அறிந்துள்ளோம். அதே வேளையில்தான் பாதிக்கப்பட்டுள்ளேன் என்ற இந்த ஒரு காரணத்தின் அடிப்படை கொண்டு சிபிஐ விசாரணைக்கு மாற்ற அனுமதிக்க கூடாது.
ஏனெனில் கள நிலவரங்கள் அனைத்தும் அறிந்தவர்கள் தமிழ்நாடு அதிகாரிகள். எனவே ஒரு சிறந்த அதிகாரத்தின் தலைமையில் பாதிக்கப்பட்ட இந்த சிறப்பு விசாரணை குழுவில் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர வேண்டும். மேலும் இவ்வாறு பல வழக்குகளை தொடர்ச்சியாக சிபிஐக்கு மாற்றிக் கொண்டிருந்தால் சிபிஐ முன் அதிக அளவிலான வழக்குகள் குவிந்து கொண்டிருக்கும். மேலும் கரூர் சம்பவத்தில் விசாரணை நடத்தப்படுவதை நாங்கள் எதிர்க்கவில்லை. உச்சநீதிமன்றமே சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை நடக்கட்டும். முன்னாள் நீதிபதி விசாரணை மேற்பார்வையிட்டு தமிழ்நாடு காவல்துறையின் சிறப்பு விசாரணை குழுவை நாங்கள் ஏற்கவில்லை. தமிழ்நாடு அரசு அமைத்துள்ள சிறப்பு புலனாய்வு குழு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எங்கள் தரப்பில் விளக்கமே கேட்கலாம். உயர்நீதிமன்றத்தில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. கரூரில் இருந்து போலீசாரின் கட்டாயத்தால் தான் vijay வெளியேறினார். பரப்புரை பேருந்தின் அருகே நிறைய வாகனங்கள் வந்தபோது ஒரு வாகனத்தில் மோதியுள்ளது. இதை பற்றி முறையாக விசாரிக்க நீதிபதி தலைமையிலான SIT தேவை. இதனால் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் ஒருவரின் மேற்பார்வையில் ஒரு சிறப்பு விசாரணை குழுவை உச்சநீதிமன்றம் அமைக்க வேண்டும். மேலும் 41 உயிர்களை பலிகொண்ட கரூர் சம்பவம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அதாவது சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்து உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை குழு அமைக்கவும் சிபிஐ விசாரணை கோரியும் தவெக உள்ளிட்ட தரப்புகள் 5 மனுக்கள் தொடரப்பட்டுள்ளது. இந்த 5 மனுக்களும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆச்சாரியா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தவெக தரப்பு மாநில அரசின் காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை எனவும் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்று வாதிட்டது. கூட்ட நெரிசலில் மகனை இழந்த தந்தை ஒருவர் சிபிஐ விசாரணை கோரி மனு பிற்பகலில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பு கரூர் கூட்டத்தில் ரவுடிகள் புகுந்ததாலும் காவல்துறையினர் தடியடி நடத்தியதாலும் தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. கரூர் செருப்பும் வீசப்பட்டது. அப்போது கூட கூட்ட நெரிசல் ஏற்படவில்லை. ஆனால் காவல்துறையினர் தடியடி நடத்திய பின்னர் தான் பலர் ஓடினர். அதனால்தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. மேலும் ஒரே இரவில் அனைத்து உடல்களும் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு குறித்தும் மனுதாரர் சந்தேகம் எழுப்பினார். பாதிக்கப்பட்டவர் கோரியதோடு ஒரே இரவில் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டது என்று தமிழக அரசு தெரிவித்தது. அப்போது அனைத்து உடல்களையும் உடற்கூறு ஆய்வு செய்யும் கட்டமைப்பு கரூர் அரசு மருத்துவமனையில் உள்ளதா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதாவது கரூர் vijay பிரச்சாரத்தின் போது 600 போலீசார் பாதுகாப்பு இருந்ததாக கூறினார்கள். ஆனால் ஒரு போலீசார் கூட பார்க்க முடியவில்லை என்று மனுதாரர் தீர்ப்பு கூறியது. ஒரு போலீசார் கூட காயமடையவில்லை என்பதற்கான சிபிஐ விசாரணை கோரியிருக்கிறார் என்று அரசு தரப்பு வாதிட்டது.
மேலும் நண்பகல் 12 மணிக்கு வருவதாக அறிவித்த vijay இரவு 7 மணிக்குத்தான் வந்தார். காலை முதல் அவரை பார்க்க காத்திருந்த தொண்டர்கள் நீர்ச்சத்து குறைபாட்டால் சோர்வடைந்தனர். எனவே vijay வரும் ஏற்கனவே சோர்வாக இருந்த தொண்டர்கள் மயங்கி விழுந்தனர். அப்போது vijay தனது வாகனத்தில் இருந்து தண்ணீர் பாட்டில்களை வீசினார் என்று அரசு தரப்பு தெரிவித்தது. மேலும் கரூர் சம்பவம் தொடர்பாக உரிய ஆதாரங்களுடன் விரிவான பதில் மனுவை தாக்கல் செய்ய தயாராக உள்ளதாகவும் அதற்கு கால அவகாசம் வேண்டும் என்று தமிழக அரசு அனுமதி கோரியது. அதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் இது குறித்து பதில் மனு தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு அனுமதி வழங்கினர். அனைத்து மனுக்கள் மற்றும் பிரமாண பத்திரத்தை பார்த்த பிறகு உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று நீதிபதிகள் வழக்கின் தீர்ப்பை ஒத்திவைத்தனர். ஆக இந்த நிலையில்தான் vijay Karur மக்களுடன் வீடியோ காலில் பேசி வருவதாக சொல்லப்படுகிறது. அதில் விரைந்து வந்து உங்களை சந்திப்பேன் என vijay கூறியுள்ளாராம். இந்த நிலையில் vijay Karur செல்வதற்கான அனுமதி கோரி தவெக சார்பில் தமிழக டிஜிபிக்கு மெயில் அனுப்பியுள்ளனர். மேலும் இது குறித்து டிஜிபி அலுவலகம் அனுப்பிய பதிலில் vijay Karur செல்லும் தேதி, நேரம், இடம், செல்லும் வழி, நிகழ்ச்சி விவரம் ஆகிய அனைத்தும் கரூர் மாவட்ட எஸ்பிக்கு வழங்க வேண்டும் என்று விவரங்களை முழுமையாக சமர்ப்பித்த பிறகு மாவட்ட போலீஸ் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை செய்த பின்பு அனுமதி குறித்து முடிவு எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.